தன்னம்பிக்கை கதை ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாம் ஆம் முயல் என்ன செய்யும் பாவம் ஒரு பக்கம் தேடன் விரட்டுகிறான் இன்னொரு பக்கம் நாய் மறுபக்கம் புலி என எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகிறார்கள் சரி இனி நாம் வாழத் தகுதியற்ற விலங்கு என்று முடிவெடுத்தது முயல் பின்னர் எப்படியெல்லாம் தற்கொலை செய்யலாம் என்று சிந்தித்து பார்த்தது இறுதியாக குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்று எண்ணி குளத்திற்கு சென்றது முயல் அப்போது முயலின் வருகைக்கு அஞ்சி அங்க குளத்தின் கரையில் இருந்த தவளைகள் குளத்துக்குள் தாவின அதை கண்ட முயல் சிந்தித்தது அட நம்மையும் பார்த்து பயப்பட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவா என்று ஆச்சரியப்பட்டு தன் தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்ததாம் தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட வலிமையான மனம் வேண்டும் அவ்வளவு வலிமையான மனம் இருந்தால் நாம் ஏன் மாய்த்து கொள்வது பற்றி என்ன வேண்டும் வாழ்ந்துதான் பார்ப்போமே பால்க வளமுடன் நன்றி வணக்கம்